தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. ஆசிரியர் தகுதி தேர்வு வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு நண்பா. இந்த தேர்வோட தாள் ஒன்று அதோட G K plus Tamil answer key தான் பார்க்க போகிறோம். மொத்தம் அறுபது கேள்வி பார்க்க போகிறோம் நண்பா. புரிச்சா? இந்த அறுபது கேள்வியும் இந்த பேப்பர் டூ எழுதுறாங்களே அவங்க எல்லாத்துக்கும் மறக்காம ஷேர் பண்ணிருங்க. ஏன்னா இந்த வீடியோ ரொம்ப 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 முக்கியமான வீடியோ. ஏன்னா நாளைக்கு தேர்வு இதுலேருந்து கண்டிப்பாக கேள்வி வரக்கூடிய வாய்ப்புகள் கூட உண்டு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பார்த்துட்டு போயிருங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்க மறக்காம ஷேர் பண்ணிருங்க. நிச்சயமா வரக்கூடிய தேர்வில் அதாவது வெற்றி பெறுவேன், வரக்கூடிய என்ன சொல்லுது, அதாவது ஜனவரி மாதம் ரிசல்ட் நம்பர் ரெஜிஸ்டர் நம்பர் இருக்கும் சார் நினைக்கிறவங்க தன்னம்பிக்கை கூட நமக்கு லைக் பண்ணுங்க. நாளைக்கு தேர்வு நம்பிக்கையோட போங்க. புரிஞ்சா? எந்த ஒரு இதுவுமே வேணாம், நம்பிக்கையோட போங்க. காலையில் எட்டே காலுக்கு எக்ஸாம் சென்டருக்கு போயிருங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கேள்வியும் படித்து பார்த்து பொறுமையாக அட்டன் பண்ணுங்க. கட்டாயமாக சொல்கிறேன், நீங்கள் வரக்கூடிய எக்ஸாம் நிச்சயமாக நீங்கள் பாஸுங்க. நம்பிக்கையாக போனால் நிச்சயமாக வெற்றி உறுதி நண்பா. பாஸ் ஆயிருவீங்களே? பாஸ் ஆயிரம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? முதல் கேள்வி போலாமா? முதல்ல பார்க்க போகிறது ஜிகே கொஸ்டின்ஸ். ஓகேவா? ஜிகே கொஸ்டின் பார்த்து தமிழ் கொஸ்டின் பார்த்துருவோம். முதல்ல கொஸ்டின் பாருங்க. கண்ணை ஈரமாகவும் தெளிவாகவும் வைக்கும் சவ்வானது, முக்கியமான கேள்வி. கண்ணை ஈரமாகவும் தெளிவாகவும் வைக்கும் சவ்வானது எது? கஞ்சன் ஜங்கடிவா. இதுதான் இதற்கான சரியான விடை. நான் தவறாக படிச்சிருந்தா ஒரு டைம் ஆன்சர் ஆப்ஷன் பார்த்துக்குங்க. இதுதான் முக்கியமான ஒரு கேள்விப்பா. புரிச்சா? அடுத்த கேள்வி பாருங்க. பின்வருவற்றில் குழந்தைகளுக்கான அவசர உதவி மைய எண் எது? அவசர உதவி மைய எண் எது? எது? One zero nine eight. இந்த கேள்வி முக்கியமான கேள்வி, ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. கூற்று ஒன்று கூற்று ரெண்டு பொறுத்து வந்து கேட்குறாங்க. காற்றின் மூலம் விதை பரவல். காற்றின் மூலம் விதை பரவல். காற்றின் மூலம் என்ன? ஆட்டோகோரி. புரிஞ்சா? ஆட்டோகோரி. இப்போ நம்ம இந்த ஆட்டோகோரி நமக்கு தெரிஞ்சா இதற்கான சரியான விடையும் நமக்கு வந்து தெரிஞ்சிடும். அதற்கான சரியான விடை என்ன? டி தான் இதற்கான சரியான விடை நண்பா. புரிச்சா? அதாவது ஏக்கு வந்து ஆட்டோகோரி, பி பாருங்க, அதாவது நீர் மூலம் விதை பரவல். நீர் மூலம் விதை பரவல் என்ன சொல்றாங்க? அதாவது ஸ்டிகோரின்னு சொல்றாங்க. விலங்கு மூலம் விதை பரவல் அது என்ன சொல்றாங்க? அதாவது ஹைட்ரோகோரின்னு சொல்றாங்க. புரிஞ்சா? சுயவழியில் விதை பரவல் அது என்ன சொல்றாங்க? அதாவது அனிமோகோரின்னு சொல்றாங்க. நாளைக்கு கேட்கலாம் ஹைட்ரோகோரினா என்னங்கிற கொஸ்டின் கூட நாளைக்கு எக்ஸாம்ல வரக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்து வச்சுக்கோங்க. புரிஞ்சா? அதுக்கு அடுத்த கேள்வி பாருங்க. கூற்று ஒன்று கூற்று ரெண்டு. புரிச்சா? கூற்று ஒன்று பாருங்க. நீர் பாதுகாப்பு மனிதனின் தற்போதைய மற்றும் எதிர்கால தேவைகளை சந்திப்பதற்கு நீர்க்கோளத்தை பாதுகாப்பதையும் உள்ளடக்கி உள்ளது. கூற்று இரண்டு பாருங்க. நீர் பாதுகாப்பு வழிமுறைகள் நீர் மாசுபடுதலை குறைக்குமோ தவிர ஆற்றல் சேமிப்பை அதிகப்படுத்தாது. மேலே குறிப்பிட்டுள்ள கூற்றில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும். புரிஞ்சா? இதில் எது சரியானது எது தவறானது?
கூற்று ஒன்று கூற்று இரண்டு ரெண்டுமே வந்து சரியானது தான். சரிப்பா, அடுத்த கேள்வி பாருங்க. அதாவது மலைகள் இரண்டாம் நிலை நிலத்தோற்றங்களாகும். ஓகேவா, கரெக்டு. கூற்று ரெண்டு, மரியானா அகழி ஆழம் ஆழம் எவரெஸ்ட் உயரத்தை விட அதிகம். கொஞ்சம் அதாவது மலைகள் இரண்டாம் நிலை தோற்றங்களாகும், மரியானா அகழி ஆழம் எவரெஸ்ட் உயரத்தை விட அதிகம். கூற்று ஒன்று எது சரி? ஆமா நண்பா, மரியானா அகழிங்கிறது எவரெஸ்ட் உயரத்தை விட அதிகமான ஒன்று தான். அப்ப கூற்று ஒன்று இரண்டு இரண்டுமே இதுக்கும் வந்து சரியான விடை தான் நண்பா. புரிஞ்சா? ஆனால் அதே மாதிரி நாளைக்கு பேப்பர் டூ எழுதுனவங்களுக்கு மோஸ்ட்லி பாருங்க, நீங்கள் படிச்சு பாருங்க, உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா போட்டுருங்க. புரிஞ்சா? நீ கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறீங்க, அப்படியும் தெரியலையா, அப்போ கூற்று காரணம், அதாவது கூற்று காரணம் விடை வந்தாலும் சரி, கூற்று ஒன்று கூற்று இரண்டு அந்த மாதிரி கேள்வி வந்தாலும் சரி, மோஸ்ட்லி அதை சரின்னே போடுங்க. மோஸ்ட்லி அதுதான் கரெக்டாகவும் இருக்கு நண்பா. புரிஞ்சா? அடுத்த கேள்வி பாருங்க, எந்த தாவரத்தின் மகரந்த துகள்கள் எளிதில் காற்றில் எடுத்து செல்லப்படுகிறது? எது? சோளம். என்னதுங்க? சோளம். அடுத்த கேள்வி பாருங்க, பட்டியல் ஒன்று பட்டியலுடன் இரண்டை உடன் பொறுத்துக. புரிஞ்சா? பட்டியல் ஒன்று பட்டியலுடன் பொறுத்துக்கன்னு சொல்லியிருக்காங்க. புரிஞ்சா? இது பொறுத்துங்க பார்ப்போம். நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சது என்ன? அதிச்சநல்லூர் தெரியும். அதிச்சநல்லூர் என்ன? திருநெல்வேலி. புரிஞ்சா? திருநெல்வேலி இங்கே வந்து மூணு மூணு ரெண்டு டைம் வந்திருக்கு. புரிஞ்சா? அதாவது ஏ பி ரெண்டில் ஏதாவது ஒன்று இருக்கணும். இப்போ நம்ம கீழடியை வச்சு கண்டுபிடிக்கலாம். கீழடி எங்கே இருக்குது? மதுரையில் இருக்குது. அப்போ கீழடி மதுரை இருக்குது. அப்போ இதற்கான விடை என்ன? பி தான் இதற்கான சரியான விடை நண்பா. ஆக்சுவலாக கீழடி சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இதை பாருங்க, இப்போ பாருங்க, கொடுமணல்ங்கிறது எங்கே இருக்குது? கொடுமணல்ங்கிறது ஈரோடு. புரிஞ்சா? கீழடிங்கிறது மதுரை. புரிஞ்சா? பட்டணம்ங்கிறது கேரளா. புரிஞ்சா? அதே மாதிரி அதிச்சநல்லூருங்கிறது திருநெல்வேலி நண்பா. புரிஞ்சா? இப்போ இதே மாதிரி நாளைக்கு வந்து பொறுத்துக்க கேள்வி உங்களுக்கு தெரியாத பட்சத்தில் என்ன பண்ணணுங்கிறத சிம்பிளாக சொல்லி முடிச்சிடறேன். ஷார்ட்டாக சொல்லி இப்போ இந்த கொஸ்டின் படிக்கிறீங்க, விடை தான் சக்குன்னு போட போகிறோம். விடை தெரியலனா இங்கே பாருங்க, மூணு மூணு மேட்சா, தெரியாத விடை எப்படிங்கிறத சொல்லி முடிச்சிடறேன். புரிஞ்சா? அதே மாதிரி பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க, இதே இந்த மூணு இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஏதாவது பார்த்தீங்கன்னா பாருங்க நாலு, இந்த நாலு வந்து மூணு டைம் வந்திருக்கு. புரிஞ்சா? அப்போ இது கிடையாது. அப்போ இங்கேயும் வந்து உங்களுக்கு ட்விஸ்ட் இருக்குது. அப்போ நம்ம பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பாருங்க, ரெண்டு டைம் வந்திருக்கு. அப்போ இதுக்கான விடை என்ன? பி தான் இதற்கான சரியான விடை. ரெண்டு பாருங்க, ரெண்டு டைம் வந்திருக்கு. சரியா? இந்த மாதிரி கொஞ்சம் லாஜிக் படி யோசிச்சு நாளைக்கு போட்டுருங்க. சரியா? அடுத்தது பாருங்க, உலகில் மிக பழமையான பல்கலைக்கழக அருங்காட்சியகம் எது? எது? ஆஸ்மோலியன். ஆஸ்மோலியன். புரிஞ்சான்பா? அடுத்த கேள்வி பாருங்க, கீழே கொடுக்கப்பட்டுள்ள அமிலங்களில் எது எலுமிச்சை சாற்றில் உள்ளது? சிட்ரிக் அமிலம். எது? சிட்ரிக் அமிலம். இதெல்லாம் தெரிஞ்ச கேள்வி. சிட்ரிக் அமிலம் தான் எலுமிச்சை சாற்றில் உள்ளது. வடமேற்கு ரயில்வே தலைமையகம், வடமேற்கு ரயில்வேவின் தலைமையகம் என்னதுங்க? ஜெய்ப்பூர். ஜெய்ப்பூர். இந்த கேள்வி வரும், நம்ம சேனல் கிளாஸ் சொல்லியிருந்தோம். முக்கியமான கேள்வி. மோஸ்ட்லி நம்ம சேனல் ரெகுலராக பார்த்தாலே தமிழ் இவிஎஸ்லாம் வந்து நீங்கள் டக்குன்னு அடிச்சுட்டு போயிடலாம்பா. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, பிரத்யேக கிராமம் என அழைக்கப்பட்ட கிராமம் எது?
உத்திர மேரூர். உத்திர மேரூர். உலக வனவிலங்குகள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் டேஸ் ஆம் நாள் அனுசரிக்கப்படுகிறது. மார்ச் மூன்று. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த தினங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோன்னு சொன்னேன், புரிஞ்சா? அதே கேள்வியை திரும்பி ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான உலக வனவிலங்கு தினம் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மூன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறதுப்பா, புரிஞ்சா? அடுத்து ஹைட்ரஜனை விட நீரின் இரு மடங்கு அதிகமாக கரையும் தன்மையுடைய வாயு ஆக்சிஜன். எதுங்க? ஆக்சிஜன். அடுத்து பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். அதாவது இதுக்கான சரியான விடை என்ன? சரியான விடை என்னன்னா, அதாவது அதாவது ஜிப்ரால்டர் நீர் சந்தி அட்லாண்டிக் பெருங்கடலிலும் மத்திய தரைக்கடலும் இணைக்கிறது. இதுதான் இதற்கான சரியான விடை என்பா. ஜிப்ரால்டர் நீர் சந்தி அட்லாண்டிக் பெருங்கடலில் மத்திய தரைக்கடலும் இணைக்கிறது. அடுத்த கேள்வி பாருங்க, கூற்று ஒன்று காரணம். கூற்று காரணம் கேட்கறாங்க பாருங்க. புதுப்பிக்க இயலாத வளங்கள் நிலக்கரி, பெட்ரோல், இயற்கை வாயு. ஆமாம்ல, அதெல்லாம் புதுப்பிக்க இயலாத வளங்கள் தானே? ஆமாம். புதுப்பிக்க இயலாத வளங்கள் ஒரு முறை பயன்படுத்தி விட்டால் மீண்டும் மீண்டும் உற்பத்தி செய்ய முடியாது. இதை கூற்று ஒன்று கூற்று ரெண்டு எது சரி? கூற்று சரியும் காரணமும் சரி. ஏதான் இதற்கான சரியான விடை நண்பா. அடுத்து பாருங்க, தாவரங்கள் எண்பது சதவீத மகரந்த சேர்க்கையானது டேஸ் பூச்சிகள் மூலம் நடைபெறுகிறது. தேனீக்கள். தேனீக்கள் மூலம் நடைபெறுகிறது. டி தான் இதற்கான சரியான விடை. இந்தியாவில் முதல் நீர் மின் நிலையம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? எங்கு நிறுவப்பட்டுள்ளது? டார்ஜிலிங். எங்கங்க? டார்ஜிலிங். முக்கியமான கேள்வி. இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் எங்கு தொடங்கப்பட்டது? டார்ஜிலிங். கீழ்கண்ட எவை உறைவாயுவின் அதிகரிக்கும் வழிகள்? சமமான தொடுபரப்பின் மூலமாக மூலம் சமமான தொடுபரப்பின் மூலம். இதுதான் இதற்கான சரியான விடை. அடுத்தது பாருங்க, அமேசான் காடுகள் உலகில் மிகப்பெரிய மழைக்காடாகும். இது டேஸில் அமைந்துள்ளது. எங்க அமைஞ்சிருக்குன்னா பிரேசில். பிரேசில்ல தான் அது அமைஞ்சிருக்கணும்பா. புரிச்சா? அடுத்த கேள்வி பாருங்க, கடலில் மட்டும் வாழ்பவை நீர் சூழல் மண்ட மண்ட மண்டலம் கொண்டவை தொகுதி முட்டோலிகள். முத்தோலிகள் சொல்றாங்க, தொகுதி முத்தோலிகள். அடுத்து பாருங்க, இரு கூற்று கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. மாட்டு சாணம் மற்றும் பிற உயிர் கழிவுகள் கோபார் வாயு உலைகளில் பயன்படுகின்றன. உயிர் வாயு உற்பத்தி செய்வதோடு அதனை வயல்களில் உரமாகவும் பயன்படுத்தலாம். மேற்கண்ட கூற்றுகளில் கீழே கொடுக்கப்பட்ட விடைகளை சரியாக பொருத்தவும். கொஞ்சம் இதுக்கு சரியான விடை என்ன? கூற்று ஒன்று, கூற்று இரண்டு, இரண்டுமே வந்து இதுக்கு வந்து சரிதான் நண்பா. அடுத்த விஷயம் பாருங்க, நேரடியான திண்மம் வாயுவாக மாற்றெழுதல் டேஸ் எனப்படும். டேஸ் எனப்படும் பதங்கமாதல் எனப்படும். விமானங்களின் வேகத்தை அளவிட பயன்படும் அலகு என்ன அலகு? நாட்.
இந்தியாவில் பெட்ராஸ்ட் என்று பெட்ராய்ஸ் பெட்ரா பெட்ராய்ட் என்று எந்த நகரம் அழைக்கப்படுகிறது? சென்னை மாநகரம். அடுத்த கேள்வி பாருங்க. இந்தியாவின் கனிமத்தை உட்கொள்வதால் அஸ்டோயோபோரோசிஸ் அதாவது எலும்பு உடையும் தன்மை தடுக்க முடியும். அதாவது இந்தியாவின் கனிமத்தை உட்கொள்வதால் எலும்பு உடையும் தன்மை தடுக்க முடியும். கால்சியம். புருஷன். அதாவது என்ன கேட்குறாங்கன்னா எந்த கனிமத்தை உட்கொள்வதால் எலும்பு உடையும் தன்மையை வந்து தடுக்க முடியும்னா கால்சியத்தை உட்கொள்வதால் என்ன சொல் எலும்பு உடையும் தன்மையை வந்து கொடுக்க முடியும்னு சொல்றாங்க. இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் தலைமையிடமாக எங்கு உள்ளது? எங்கு உள்ளது? பெங்களூரில் உள்ளது. எங்க? பெங்களூரில் உள்ளது. கூற்று பாருங்க. மழை காற்றில் அதிக அளவு ஈரப்பதம் காணப்படும். ஆமா. காற்றில் ஐந்தில் நான்கு பங்கு ஹைட்ரஜன் வாயு உள்ளது. ஆமா. அப்ப கூற்று ஒன்று இரண்டு ரெண்டுமே வந்து சரிதான். அடுத்த பாருங்க. மனிதர்கள் தோற்றம் மற்றும் பரிணாம வளர்ச்சியை பற்றி படிக்கும் படிப்பு மானுடவியல். என்னங்க? மானுடவியல். முதன் முதலில் நிலா வரைபடத்தின் அச்சு தீர்க்க கோடுகளை வரைந்தவர் தாலமி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. வெள்ளோலி கதிரின் டேஸ் மூலம் வானவில் தோன்றுகிறது. நிறப்பிரிகை மூலம் வானவில் தோன்றுகிறது. புரிஞ்சான்பா? இப்போ நம்ம பார்த்தது வந்து ஜிகே வந்து பார்த்துட்டோம். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது தமிழையும் வந்து பார்த்துருவோம்பா. புரிச்சா? ஏன்னா ஜிகே பார்த்துட்டோம். ஜிகே நாளைக்கு முக்கியமான ஒன்று. தமிழ்லேருந்து கண்டிப்பாக கேள்வி வரும். புரிச்சா? தமிழையும் பார்த்துக்குவோம். நம்ம தமிழ் ஆன்சர் கீ வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டோம் நம்ம சேனலில். கீழே டிஸ்கிரிப்ஷனை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுக்கு எத்தனை கேள்வி சரியாக விடை தெரிஞ்சுங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி தமிழும் சரி, இவிஎஸும் சரி, மேக்ஸும் சரி, மூணு சப்ஜெக்ட் முடிச்சிட்டோம். அடுத்து இங்கிலீஷும் ப்ளஸ் சைக்காலஜியும் இருக்குது. அதையும் கூடிய வரல அப்லோட் பண்ணிடுறோம். தொடர்ச்சியாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழில் நம்ம சேனல் பார்த்துருந்தீங்கன்னா கட்டாயமாக சொல்கிறேன், முப்பதுக்கு முப்பது கேள்விகள் நம்ம சேனல்ல இருந்து மட்டும்தான் கேட்டிருக்காங்க. நம்ம சேனலில் கொடுத்த அந்த six seventh eighth ninth tenth அந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு போனால், குறிப்பாக சிக்ஸ் செவன்த் எயித்து மட்டும் நீங்கள் பார்த்து போனீங்கன்னா தமிழில் முப்பதுக்கு முப்பது உறுதி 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 உறுதி. புரிச்சா? நம்ம கொடுத்த கொஸ்டின்ஸ் மட்டும் தான் கேட்டிருக்காங்க, ஒழிய அவுட் ஆஃப் சிலபஸ் போல. புரிச்சா? நம்ம கேட்ட கேள்வி அப்படியே டிட்டோவாக எடுத்து வச்சிருக்காங்க. அதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. தொடர்ச்சியாக நல்லபடியாக படிங்க. நாளைக்கு பேப்பர் டூ நல்லபடியாக எழுதுங்க. வெற்றி நிச்சயம் எழுதலாம்.